எல்லா கோவில்கள்லையும் கவனிச்சிங்கன்னா வேத முறைப்படி தான் அதை ஆவாகனம் பண்ணியிருக்காங்க.
ம்.
கோவில்களில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஆவாகனம், ஸ்தாபனம், சன்னிதானம், சன்னிரோதனம், அபகுண்டனம், திக்பந்தனம் அப்படின்னு சொல்லி முறைகள், கிரியைகள் வருது.
ம்.
ஆகமங்கள் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. அப்போ ஆகம முறைப்படி இருக்கு, சுயம்பு முறைப்படி சில கோயில்கள் இருக்கு, சித்தர்கள் முறைப்படி இருக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதியை ஒரு ஸ்தலம், அதை ஒரு கோவிலை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அது ஆக்சுவலாக அது வந்து வேற வழிபாடு இருந்தது, தமிழ்நாட்டில் இருந்தது, சொல்லப்போனால் இருந்தது. அப்போ திருப்பதியை போனால் அங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகும்போது ரிக்கு, யஜுர், சாம, அதர்வன நான்கு வேதங்கள் ஓதப்படும்.
ம்.
வைகாசன ஆகமம், பாஞ்சராத்திர ஆகம முறைப்படியில் ரெண்டு முறைகள் ஏதோ ஒரு முறையை பயன்படுத்தி தான் அங்கே திருப்பதியை வந்து பண்ணியிருக்காங்க. அந்த முறைகள் வைணவ சம்பிரதாயத்தில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சாற்றுப்படி செய்கிறாங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தமிழ் தான். அப்போ தமிழில் சாற்றுப்படி செய்கிறாங்க. பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறதும் தமிழில் தான் பாடுறாங்க. அப்போ இல்லை எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்கள் தெருவில் ஒரு கோவில் கட்டி ஒரு பெருமாள் கோயில் கட்டுறீங்க, திருநகரில் ஒரு பெருமாள் கோயில், இல்லை சைதாப்பேட்டையில் ஒரு பெருமாள் கோயில், எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் அந்த வேத பட்டாச்சாரியர்கள் இந்த முறைப்படி தான் ஓதுவாங்க.
ம்.
அது திருப்பதியாக இருந்தாலும் சரி, திரு கைலாயமாக இருந்தாலும், எல்லா ஆண்டாள் நாச்சியார் கோயிலாக இருந்தாலும் கும்பாபிஷேகங்கிறது கிரியைகள் இதுதான் பேசிக்கு.
எந்த கோவிலா இருந்தாலும்.